எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்ந்நன்றி கொண்ட மகற்கு. எந்நன்றினா பெரிய அறங்கள், கொன்றார்க்கு அழித்தவர்க்கு, உய்வுண்டானா தப்பிக்க வழி உண்டு. அப்படி என்ன பெரிய அறம்னா, பசுவினுடைய பால் கறக்குள்ள அந்த முலை அறுப்பது, பெண்களை கற்பழிப்பது, பெண்களை கொலை செய்வது, இதெல்லாம் மன்னிக்க முடியாத பாவம். அந்த பாவத்திற்கு கூட என்னைக்காவது ஒரு நாள் தப்பிக்கிறதுக்கு வழி உண்டு. இந்த பாவத்துக்கு மன்னிப்பு உண்டு. உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. ஆனால் ஒருவர் செய்த உதவியை மறந்தவங்களுக்கு மன்னிப்பே கிடையாது. எந்நன்றி கொன்றார்க்கும் உய்வுண்டாம் உய்வில்லை செய்நன்றி கொண்ட மகற்கு. பொருள்: எந்நன்றி பெரிய அறங்கள், கொன்றார்க்கு அழித்தவர்க்கு, உய்வுண்டாம் பாவத்தை நீக்கும் வழி உண்டு, உய்வில்லை தப்பிக்க வழி இல்லை, செய்நன்றி செய்த உதவியை, கொன்ற மறந்த, மகற்கு ஒருவர்க்கு. விளக்கம்: நன்றி மறந்தவர்களுக்கு உலக வாழ்க்கையில் எந்த வழியிலும் தப்ப முடியாது. பெரிய அறங்களை கொன்றார்க்கும் உய்வுண்டாம். பசுவின் முலை அறுத்தல், மகளிர் கரு சிதைத்தோர்க்கும், பெண்களை கொலை செய்தோர்க்கும் கூட மன்னிப்பு உண்டு. ஒருவர் செய்த உதவியை மறந்தவர்க்கு மன்னிப்பு இல்லை.